அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இன்றைய பதிவில் நான்காம் வீடு நான்காம் பாவகம் என்ன எந்தெந்த விஷயங்களை குறிக்குது அப்படிங்கிறத நம்ம பாவ பார்க்க போகிறோம். நான்காம் வீடு அப்படின்னு சொன்னோன்னே தாய் ஸ்தானங்க. தாயினுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் தாயினுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் குறிக்கக்கூடியது இந்த நான்காம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு. இன்னொன்று என்னென்னா, நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்துரும், சொகுசு வாழ்க்கைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய வா வாழ்வியலில் இந்த நான்காம் பாவகம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு வண்டி வாகன யோகங்கள், வண்டி வாகனங்கள்லேயே வந்து நம்ம என்ன மாதிரி பிராண்டட் வண்டியெல்லாம் வாங்குகிறோம், புது வண்டி வாங்குறோமா, எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த வண்டியை மாற்றிட்டு மீண்டும் புது வண்டி வாங்குகிறோம் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் குறிக்கக்கூடியது இந்த நான்காம் பாவகம் தான். அந்த வண்டி வாகன யோகங்களை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி வீடு, இந்த வீடு அப்படிங்கிறது வந்து நம்ம பழைய வீடு வாங்குவோமா, இல்லை புதுசாக வீடு பாலக்கால் போட்டு கட்டுற யோகம் இருக்கா, இல்லை காம்ப்ளெக்ஸ் வாங்குவோமா, அதாவது கமர்ஷியலான லேண்ட் வாங்குவோமா, அந்த சொத்துக்களில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் வராமல் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் குறிக்கக்கூடியது நான்காம் பாவகம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், தகப்பனாருக்கான நோய்களையும் ஆயுளையும் குறிக்கக்கூடியது இந்த நான்காம் பாவகம். இன்னொன்று மறைத்து வைக்கப்பட்ட பொருள்கள், அது புதையல், பூமிக்கடியில் இருக்கக்கூடிய மறைத்து வைக்கப்பட்ட புதையல் கிடைக்கக்கூடிய விஷயங்களும் குறிக்குது. இப்போ வந்து மண்ணை தோண்டி புதையல் கிடைக்கிறது இல்லைன்னா கூட நம்ம வீடுகளில் வந்து என்னென்னா அந்த மறைச்சி வைப்பாங்க பொருள்கள், பணம் இது அல்லது வந்து ஆர்னமெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து தாத்தாவோ பாட்டியோ அல்லது இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் இருக்கிறவங்கள எங்கேயாவது ஒரு பக்கம் மறந்து வச்சுட்டு அது வருஷக்கணக்காக மறந்துடுவாங்க. அப்போ அந்த மாதிரியான பொருள்கள் அப்படிங்கிறது திடீர்னு கிடைக்கக்கூடிய அமைப்பு நான்காம் பாவகத்துக்கு குறிக்கக்கூடியது. இதில் வந்து புராதன சின்னங்கள் இருக்கு இல்லையா, நம்ம அந்த கீழடியில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள், பழமையான, அதாவது ஒரு நூறு வருடத்துக்கு முன்னாடி பயன்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரங்கள், அந்த மாதிரி புராதன சின்னங்கள் எல்லாமே வழி வழியாக அந்த வீடுகளில் பாதுகாப்பாங்க இல்லையா, அது எந்த மாதிரி பாதுகாப்பாங்க, அது பாதுகாத்து வைக்கக்கூடிய தகுதிகள் இருக்கா, அவங்க வீட்டில் அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. இதில் வந்து மெயினாக சொன்னோன்னா, நம்ம வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஃபேமிலியில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த மான் கொம்புல செஞ்ச தொட்டில் இருக்கு இல்லைங்களா, குழந்தைங்களை தொட்டிலில் போடுவோம் இல்லையா, அதில் வந்து மான் கொம்புல செஞ்ச அந்த மான் கொம்பு வந்து இருக்கும். இப்போ வந்து அது சட்டவிரோதமானது. அப்போ வந்து அந்த பழைய வீடுகள்லாம் வந்து அதில் தான் தொட்டில் கட்டி தூங்க வைப்பாங்க. அந்த மாதிரியான பொருள்களை வந்து இன்னும் வந்து பாதுகாத்து வச்சுட்டு அது ஒரு எவ்வளவோ மாடர்னைசிங் வந்தால் கூட இல்லை இது எங்ககிட்ட இருக்குது, இது எங்களுக்கு எங்களுடைய சொத்துங்கிற மாதிரி பாரம்பரியமாக பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து புராதன சின்னங்களில் வரும். அது இந்த நான்காம் பாவகத்தை தான் குறிக்கும். அதே மாதிரி தாய் தாய்க்கு கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் அப்படிங்கிறத வந்து நான்காம் பாவகத்தில் கிடைக்குங்க. இப்போ இந்த புதையல் இதையெல்லாம் தாண்டி வண்டி வாகன யோகங்களை எல்லாம் தாண்டி இந்த லேண்ட் அப்படிங்கும்போது பூர்வ புண்ணியம் இருக்கு இல்லையா, பூர்வ புண்ணியத்துக்கு வந்து இது விரயஸ்தானமாக இருக்குது. அப்போ நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பூர்வ புண்ணியம் மூலமாக நம்மளுக்கு ஏதாவது சொத்து பத்துக்கள் கிடைக்குமா அப்படிங்கிறதையும் வந்து இந்த நான்காம் பாவகம் தான் நிர்ணயிக்கும். ஒரு மனிதனுடைய ஒழுக்கம், பொருள் சேர்க்கை, பாதுகாத்து வச்சுக்கக்கூடியது, ஒரு கம்ஃபர்டபுளான சோனில் நம்ம வாழ்க்கையை நகர்த்திட்டு போகக்கூடியது. அதே மாதிரி நம்மளுடைய கான்டாக்ட் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த நான்காம் பாவகம் அப்படிங்கிறது தான் குறிக்கும். இல்லை மெயினாக வரக்கூடிய விஷயம் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கிரக சேர்க்கைகளில் சனி அப்படிங்கிறது நெகட்டிவான கிரகங்கள் இருக்கு இல்லையா, பாவ கிரகங்கள் இருக்கும்போது வந்து அது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ ராகு கேது இதெல்லாம் இருந்ததுன்னா ஒரு சொத்து பத்துக்களில் வந்து டாக்குமெண்டேஷன் ஓரியன்டாக அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்போ வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க சொத்துக்கள் வாங்கும்போது ரொம்ப தெளிவாக ஒரு தடவைக்கு பத்து தடவை ரிசர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி அதில் எதுவும் பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிறபோது தான் அதை வாங்கணும். அதே மாதிரி இந்த ராகு கேது சுக்கிரன் இந்த மாதிரியான இணைவுகள்லாம் இருக்கும்போது சுக்கிரன் நல்ல லக்ஸரியான லைஃபை best we want the branded branded boy branded girl அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கொடுத்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு போய் அவங்கள விடும். அப்போ இதெல்லாம் வந்து அந்த நான்காம் பாவகத்தில் எந்த கிரகங்கள் உட்கார்ந்துருக்குன்னு பார்த்து டிசைட் பண்ணக்கூடிய விஷயம். அதே மாதிரி நான்காம் பாவகத்துக்குரிய கிரகம் என்னென்ன வீடுகள்ல இருக்குது அப்படிங்கிறத பார்த்தும் அது நல்ல பலன்களை கொடுக்குமா கெடு பலன்களை கொடுக்குமா அப்படிங்கிறத வந்து நம்ம நிர்ணயிச்சுக்கலாம். அப்போது ஒரு சொத்து வாங்குதல் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜாதக ரீதியாக இந்த இந்த நேரத்தில் இந்த காலகட்டங்களில் நம்ம இந்த சொத்து வாங்கலாமா, எப்படிப்பட்ட சொத்துக்கள் வாங்கலாம், அதில் ஏதாவது சிக்கல்கள் வருமா. இப்போ ஒரு சிலவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல சதுரமான இடங்கள் கிடைக்கும். ஒரு சிலவங்களுக்கு என்னன்னா நல்ல நீள் செவ்வகமான ஒரு இடம் தான் கிடைக்கும். ஒரு சிலவங்களுக்கு வீடு அமையிறதே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொசீஜராகவே இருக்காதுங்க, கசமுசான்னு இருக்கும். ஒரு ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், இல்லை ரெண்டு பெட்ரூம் அப்படிங்கும்போது இது ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக அமையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் இந்த நான்காம் பாவகம் கெட்டு இருந்தால் அமையும். பொதுவாக வந்து இந்த வாஸ்து தோஷங்கள்லாம் சிக்கிறவங்க வந்து இந்த நான்காம் பாவம் ஐந்தாம் பாவம் கெட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் ரொம்ப கரெக்டாக போய் ராங்கான ஒரு இடத்த வாங்குவாங்க. ஒரு சில இடங்கள் பதிவு பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான்காம் பாவம் கெட்டுருக்கிற பட்சத்தில் மறுபடியும் மறுபடியும் அவங்க வந்து சொத்துக்கள் வாங்க முடியாது, சொத்துக்களை இழக்கிறதுக்கான அமைப்புகள் தான் இருக்கும். இப்போ வண்டி வாங்கியிருந்தாங்கன்னா லோன் கட்ட முடியலன்னு சொல்லி திருப்பி எடுத்துகிட்டு போகக்கூடிய தன்மை. நம்ம இந்த நான்காம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இல்லை இந்த நான்காம் பாவகத்தினுடைய அதிபதி எங்கே இருக்காரு, இதற்கான கால நேரங்கள் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு டிசைட் பண்ணி வாங்குறது நல்லதுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.